ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. பாத்ரூமில் எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் சரி, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுபோல் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, அதோட ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, அதாவது பொடி ரெசிபியும் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கடையில் வந்து ட்ரெஸ் எடுத்திங்கன்னா சில நேரம் பேண்ட்டு தனியாக நாடா தனியாக கொடுத்துருவாங்க. நம்ம இது கோர்க்கருக்கு பின்னிஸ்லேயோ அல்லது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஊக்கு வச்சு நம்ம கோர்த்து ரொம்ப சிரமப்படுவோம். இல்லைன்னா டெய்லரை தேடி போவோம். அப்படி இல்லாமல் ஈஸியாக கோர்க்கருக்கு அருமையான ஐடியா பாருங்கள். இது போல் ஒரு பென் எடுத்துக்கோங்க. பென்னிலேருந்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நாடாவோட ஒரு பகுதியை பெண்ணோட எழுதுகிற பகுதியில் ரெண்டாக வச்சு இது போல் மூடியை சேர்த்துக்கோங்க. டைட்டாக சேர்த்துட்டு நம்ம பேண்ட்டோட ஒரு பகுதியில், அதாவது ஹோல்ஸ் பகுதியில் அப்படியே பேனாவை ஃபுல்லாக வில்ல உள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி எடுத்துகிட்டே வாங்க. ஃபுல்லாகவே பேனாவை தள்ளி தள்ளி சுருக்கு சுருக்க வரும். அது போல் நான் இங்கே எடுத்துகிட்டே வாங்க. எடுத்துகிட்டு ஆப்போசிட் சைடில் வெளியே வந்து கொண்டு வந்துடுங்க. பேனா எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேனா மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், வெளியே எடுத்தாச்சு. இப்போ பேனா மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், இது போல் நாடாவை இழுத்து விட்டுட்டு பேனா மூடியை ஓப்பன் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்து நம்ம நாடா கோர்த்தாச்சு. டெய்லரை தேடி போக வேண்டியதில்லை, இதுக்கு கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஒரு ரெண்டே நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு வந்து நாடா கோர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். இப்போ மிக்ஸி ஜார் பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு என்ன தான் வாஷ் பண்ணி வச்சாலும் அந்த பிளேடு ஓரங்களில் அந்த சென்டர் பகுதியில் பார்த்திங்கன்னா லைட்டாக அங்கங்கே ஏதாவது படிஞ்சிருக்கும், இல்லை கரை போல் கூட அப்படியே படிஞ்சுக்கும். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம சோப்பு லிக்விடு, அதாவது நம்ம பாத்திரம் விளக்குற லிக்விடு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மிக்சியில் ஓட விடுங்க. ஓட விட்டிங்கன்னா இது போல் நுரைச்சி வரும். நுரைச்சி வரும்போது அடியில் இருக்கிற கரை பிசுக்கு எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், மிக்சி பார்க்குறக்கே புதுசு போல் பளபளன்னு இருக்குது. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து வாங்க நம்ம மெயினான டிப்ஸு பார்க்கலாம். பாத்ரூமில் பாருங்கள், எவ்வளோ கரை, எவ்வளோ நாள்பட்ட கரையாக இருந்தாலும் சரி, நம்ம இதுக்கு வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு எப்படி சுத்தம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தட்டில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோலப்படி எடுத்துக்கோங்க. அதாவது கோல மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோப்பு பவுடர், நீங்கள் எந்த சோப்பு பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பவுடரை வந்து இது கூட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாத்ரூமில் கரை இருக்கிற பகுதியில் போட்டு விட்டுருங்க. நல்லா இது போல் தூவி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ஊற விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு இது போல் வந்து தென்னை தென்னை மாறு இல்லை அப்படின்னா ப்ரெஷ்ஷை வச்சுட்டு நல்லா தேய்ச்சிருங்க. லேசாக தேய்ச்சிங்கனாலே போதும், கரை கிரை எல்லாமே பளிச்சுன்னு சூப்பராக வந்துடும். பாருங்கள், வீடியோவில் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் சரி, பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கனாலே பாத்ரூம் வந்து பளிச்சு பளிச்சுன்னு சூப்பராயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்குறேங்க. அதை வந்து நம்ம கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கருப்பு உளுந்தை வந்து வறுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருப்பு உளுந்தை வந்து நல்லா வறுத்துருங்க. கருகிடக்கூடாது, செவக்க வறுக்கணும். உளுந்தை வறுக்கும் போதே நல்லா மணம் வரும். அது வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், இது அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருவோம். இப்போ அதே கடாயில் பாருங்கள், மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே பாருங்கள் வர கொத்தமல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பாருங்கள் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு நல்லா வறுத்துருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துருங்க. இது லைட்டாக செவந்து வரணும், அந்தளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். பாருங்கள், நல்லாவே வந்து வறுபட்டுருச்சு. அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது கூட வந்து இப்போ காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் வறுத்துருங்க. கூடவே வந்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, சின்ன சைஸு புளி, ஒரு பாக்கு சைஸ் அளவுக்கு புளி எடுத்திங்கன்னா சரி, அதையும் சேர்த்து வறுத்து விட்டுடலாம். புளியை வறுத்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, எல்லாமே வறுபட்டுருச்சு. நம்ம தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ இதே கடாயில் பாருங்கள், ஒரு நாலு இனுக்கு கருவேப்பிலை, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா உலர்த்தி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துருவோம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம், ட்ரையாகவே வறுத்துருங்க. நல்லா வந்து கருவேப்பிலை வந்து வறுபடணும். கையால் எடுத்து நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா உடையணும். அது வரைக்கும் நீங்கள் வறுத்து விட்டுருங்க. இப்போ பாதி வறுவிட்டதுமே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துருங்க. இது போல் நல்லா மொறு மொறுன்னு வரணும். கையால் எடுத்து உடச்சி பார்த்திங்கன்னா உடையணும். இது போல் நல்லா பொடியாக போயிடணும். இதுதான் சரியான பதம். இதை எடுத்து இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பொருட்கள் கூட சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பாருங்கள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருவோம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நம்ம துவரம்பருப்பு கடலப்பருப்புலாம் வறுக்கையிலேயே இதை வறுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ஃபைன் பவுட்ராக இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான உளுந்து கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் சேர்த்துட்டு ஒரு நாலு நாள் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும். ஒன் வீக் வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். பொடி வந்து பூச்சி விழுகாது, கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுடு சாப்பாட்டில் பாருங்கள், கொஞ்சமாக சாதம் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கருவேப்பிலை பொடி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய் அல்லது ஆயில் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். தட்டு ஃபுல்லாகவே காலியாயிரும். நம்ம வெளியூர் போனால் கூட ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். கரும்பு கருவேப்பிலையில் பாருங்கள் நிறைய இரும்பு சத்து இருக்குது, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலையை நம்ம குட்டீஸுக்கு வந்து சாப்பிடும்போது வெளியே எடுத்து போட்டுருவாங்க. அதுக்கு இது போல் பொடி செஞ்சு கலக்கி கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.